உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அதிக கோவப்படக்கூடாது. அதிக கோவப்பட்டால் இருக்கிறது எல்லாம் இழந்து போகும். அதாவது அகங்காரம், அதிகாரம் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா தேவைப்படுற மாதிரி யோசிக்கணும். அகத்தில் காரம் இருந்தால் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு சின்ன காரமாக சாப்பிட்டாவே பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து குடிப்போம், ஆ ஆ உரைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அதேமாரி அகங்காரம் உள்ளே இருக்கக்கூடாது, அகத்தில் காரமும் இருக்கக்கூடாது. இது எதுவுமே இருந்தாலும் வாழ்க்கையை அழித்து விடும், மற்றவங்களையும் நெருக்க விடாது. ஒரு கூட்டமைப்போடு இருந்துச்சுன்னா அன்பு பாசம் இருக்க வேண்டும். அன்பு பாசத்தோடு நம்ம வந்து நம்ம அகங்காரம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் இழந்து தனிமரமாகப்படுவோம். அப்போது மூர்க்க குணம் கொண்டவரா அப்படிங்கிறதான் என்னோட கொஸ்டின். மூர்க்க குணம் இருந்துச்சுன்னா மூக்கு மேல் கோ கோபம் கொண்டவர்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிறதையும் இழந்துட்டு மக்களை இழந்துட்டு ஏன் அப்படி அவங்கள்ட்ட மற்றவங்கள்ட்டலாம் நம்ம வந்து கோவப்படுறோமே தெரியாது, கோவப்பட்டு அப்புறம் வருத்தப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரியான குணங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு முக்கியமான ஒரு விஷயங்களை நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கோபத்தை சால்வ் பண்ணக்கூடிய விஷயம் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு கோவம் வருது சார், எப்படி சார் கண்ட்ரோல் பண்ணுறது? அதுக்கு ஒரு ரெண்டு, ஒரு முத்திரை, ஒரு பாயிண்ட்டு, ஒரு ஹெர்பல் மெடிசன். என்னது? துளசியும் வில்வமும். துளசி நூறு கிராம் பவுடர் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதேமாதிரி உங்களுக்கு வில்வம் வந்து ஒரு நூறு கிராம். துளசியையும் வில்வத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்கள். காலையில் எழுந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல ஒரே ஒரு டீஸ்பூன் நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிருங்க. நைட்டு படுக்க போகும்போதும் நீங்கள் அதை குடிக்கலாம். அப்படியே ஸ்ட்ரெஸ் அப்படியே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ரத்த கொதிப்பு, பிபி எல்லாம் அப்படியே அழகாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். கோவம் தானே உங்களுக்கு எல்லாமே காரணம். எல்லாம் அன்றைக்கி இழந்த பிறகு ஐயோ அன்றைக்கி நான் கோவப்பட்டேன், கோவப்படாமல் இருந்தேன்னா நான் இந்த நிலைமைக்கு இருந்திருக்க மாட்டேன், கோவப்படாமல் இருந்தேன்னா ஒரு நல்ல வேலை போயிருக்காது, கோவப்படாமல் இருந்தால் என் மனைவி என் கூட இருந்திருப்பா, கோவப்படாமல் இருந்தேன்னா என் மனைவி பிள்ளைகள் என் கூட இருந்திருப்பாங்கன்னு வருத்தப்படுற எத்தனை பேர் தெரியுங்களா? காரணம் முன்கோபம், அதான் முரட்டு குணம், முன்கோபி, பின் யோசிப்பது, அதாவது செஞ்சுட்டு பின்குள்ள யோசிக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய ஸ்பீட் ஆஃப் பிளட்டு, பிளட்டு சுருங்கி போகிறது. அவன் சொன்னால் சூடு பிடிச்சவன்டா அப்படிம்பாங்க, ரத்த சூடு அப்படிம்பாங்க, இளமை சூடுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் காரணம் நம்ம பேலன்ஸில் இல்லாமல் இருக்கிறதுனால காரணம். சரி, இப்போ என்ன முத்திரை போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அழகாக ஐம்பூதங்கள் இருக்கிற மாதிரி ரெண்டு கை அழகாக அப்படி வச்சுக்கோங்க. ஆள் காட்டி விரல், பெரிய விரல் அழகாக வச்சுக்கோங்க. உங்களுடைய நெஞ்சாங்குழி கூடுன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல அப்படி ரெண்டு சேர்த்து வச்சு மேற்கொண்டு இப்படி பாருங்க. வேற ஒன்றும் இல்லை. ஏற்ற மாதிரி எது வேணாலும் ஒரு ஒரு நிமிஷம் போதும். கண் சிமிட்டெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் நேராக வச்சு பார்த்தாலே போதும். இந்த ஹார்ட் சக்கராவை அழகாக பேலன்ஸ் பண்ணும். இந்த ஹார்ட் தானே நல்லது கெட்டது, அன்பு பாசம் எல்லாத்தையும் கொடுக்குறது, காமம் குரோதம் விரோதம் எல்லாத்தையும் கொடுக்கறது. ஸோ the best. இந்த முத்திரை சாதாரண முத்திரை கிடையாது. கோபத்தை ஆவணம் செய்யும். தியானம் பண்ணும்பொழுது ஹார்ட் சக்கரா சூப்பராக ஒர்க் பண்ணும். அதான் தீயாக இருந்து கொண்டிருக்கும் எண்ணத்தை ஆவணம் செய்வது. பத பதன்னு அப்படி நெருப்பு இருக்கிறதுக்கு அப்படியே அணைச்சி அப்படியே உங்களை விளக்கு அழகாக எரியுங்களா, அந்த மாதிரி கொண்டு வர அற்புதமான ஒரு முத்திரை.
அதை ஹார்ட் புள்ளியில் அப்படி வச்சுக்கோங்க. அழகாக ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கோங்க. ஒரு நிமிஷம் காலையில் குளிச்சுட்டு உட்காந்து பாருங்கள். நைட்டு படுக்க போகும்போது ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷத்துக்கு மேலெல்லாம் உங்களுக்கு சாய்ஸ், உங்களோட சாய்ஸ் பண்ணி பாருங்கள். அப்படியே உங்களுடைய மனசு சாந்தப்படும், உடம்புக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் உருவாகும். அந்த கோவ அலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு நியூட்ரல் நியூட்ரலைசேஷனுக்கு வந்துகிட்டே இருக்கும். இது ஒன்று. காலையில் என்ன சொன்னேன், துளசி வில்வம் காலையில் எடுத்துக்கலாம், நைட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது அழகான ஒரு முத்திரை, அப்புறம் ஒரு பாயிண்ட் சொன்னேன் இல்லையா, ரைட் ஆர் லெஃப்ட் எதுனாலும் சரி கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த இந்த ஐப்ரோ இருக்கு இல்லையா, ஐப்ரோவுக்கு சென்டரில் அப்படி பார்த்தீங்கன்னா மேலே அப்படி அப்படி கொண்டு போனீங்கன்னா ஒரு சைடில் லெஃப்ட்டு. நீங்கள் இந்த ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக அப்படி அமுக்கிக்கிட்டே வாங்க. இந்த காது இருக்கு இல்லையா, அந்த காது மடல் கிட்ட நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு இடத்துல அப்படி அமுக்கிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு இடம் மட்டும் வலிக்கும். அந்த இடம் தான் கோபத்தை குறைக்கும் டோபமின் பாயிண்ட், சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, இது எப்படி நான் கண்டுபிடிக்கிறது, ஒன்றுமே வேணாம். அந்த ஆள்காட்டி விரல் இப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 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 க்ராஸில் எங்கே வேணால் அந்த காது காதுக்கு மேலே ஒரு இன்ச்சுக்கு மேலே இந்த இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் சிம்பிளாக அப்படி அமுக்குனீங்கன்னா ஒரு இடத்துல உயிர் போகிற மாதிரி வலிக்கும், அப்படி வலிப்பீங்க. அந்த இடம் தான் பிடிச்சிக்கணும். Just clockwise anti clockwise இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா காலையில் ஒரு பத்து வாட்டி clockwise anti clockwise, night படுக்க போகும்போது ஆன்டி கிளாக் வைஸ், ரெண்டு சைட்லையுமே இந்த பாயிண்ட் இருக்கும். ஸோ நீங்கள் மேக்ஸிமம் ரைட்டை யூஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்கு கிராஸில் இந்த இந்த இடத்துக்கு நான் சொல்கிற மாதிரி இதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஒன்றும் இல்லை, அப்படியே அமுக்கிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த இடத்துல வலிக்கும், அதான் பிடிச்சிக்கணும். வலிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஊதக வலியாக இருக்கும், அதை அப்படி பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பாயிண்ட்டு, ஒரு முத்திரை, ஒரு ஹெர்பல். இது பார்த்தீங்கன்னா ஒன்லி கோவத்தை மட்டும் கிடையாது, உங்களுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியம். பிளட்டை நல்லா சூப்பராக வச்சுக்கும், உங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், மிக மிக முக்கியமானது. ஏன்னா இன்றைக்கி வந்து கோவம் தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே, நான் கோவத்தினால சீரழிஞ்சு போய் நிற்கிறேன்னு சொல்கிற சொல்லாத வாயே கிடையாது. வெ வெக்கத்தை விட்டு வெளியில் சொல்லாதவங்களும் மனசுக்குள்ள சொல்லிப்பாங்க, சே அன்றைக்கி மட்டும் நான் வந்து இது பண்ணாமல் இருந்திருந்தா ஒரு நல்ல வழியில் இருந்திருப்பேன். கோபம்தான் ஒரு மனிதனை தனி மனிதனாக மாற்றி காட்டுக்குள்ளே தனியாக வாழ்க்கையை வாழ விடும், இருட்டுக்குள்ளே போய் தள்ளி விட்டுடும். ஒரு ஸ்டேஜில் எல்லாத்தையும் இழந்து நிற்போம். அதனால் அதிக கோபம் கோபம் இல்லாமல் இருக்கக்கூடாது. கா அதாவது காரம் எப்படி உங்களுக்கு எல்லா சுவையும் சேர்ந்தது, எல்லா இசையும், ஏழு ஸ்வரங்கள் ஏழு சுவை, அது மாதிரி கோபமும் இருக்கணும். கோபம் இல்லாத மனிதனா மனுஷனே கிடையாது. இந்த ஃபீல் ஃபீலிங் தான் உங்களுக்கு கோபத்தில் ஒன்று தான். ஸோ அதை அதிகப்படுத்தக்கூடாது, ரொம்பவும் கலவாக இருக்கக்கூடாது. பேலன்ஸ், நியூட்ரலைசேஷன், எங்கே கோவப்படணுமோ அங்கே கோவப்படணும், எங்கே கண்டிப்பு இருக்கணும் அங்கே கண்டிப்பு இருக்கணும். ஸோ மூர்க்க குணம்னு ஒன்று இருக்கு இல்லையா, மூர்க்க குணம் தான் இந்த முசுட்டுத்தனம், எல்லாரையும் இழந்து நிற்கக்கூடிய சக்தி அதை கொடுத்துரும். அவன் மூர்க்கமான ஆள், அவன்கிட்ட போகவே கூடாது. ஸோ ஒரு இழந்துருமா மக்களை, மூர்க்கமான அவன் அவன்கிட்ட பிஸ்னஸே வச்சுக்கூடாது. பிஸ்னஸ் இழந்துருமா அவன் டக்கு டக்குன்னு எடுத்தறிஞ்சு பேசுவான், அவன்கிட்ட பழக்கமே வச்சுக்கூடாது, எல்லாமே போயிடும். இதெல்லாம் மனுஷன் மட்டும் கிடையாது, நம்மளுடைய தெய்வங்களுக்கும் உண்டு. நல்ல அன்பு பாசத்தோடு இருந்தால் மட்டும்தான் தெய்வமே நம்ம கூட நிற்கும். அப்புறம் எங்கே மனுஷன் நிற்கணும்? அதனால தான் எல்லாமே நிற்கணும் நம்ம கூடன்னா அமைதி, சாந்த ஸ்வரூபம். அதனால் இந்த மூணையுமே நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாக்கா உங்களோட பிளட் ப்ரெஷர், சுகர் லெவல் எல்லாமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட் தான் இது. ஸோ ஆளினால் அழகுராஜான்னு சொன்னாக்கா இந்த மூணையுமே பயன்படுத்திங்கன்னா வாழ்க்கையில் சமநிலை ஆகும். எது எல்லாமே வியாதியும் சமநிலையில் இருக்கும், பேலன்சிங்கில் இருக்கும், மனம் சாந்த நிலையில் இருக்கும். ஸோ இது ஒரு அற்புதமான முக்கியம், எல்லாத்துக்கும் தெரிய வேண்டிய விஷயம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி.